Welcome to RajiAdith Homecook. Ash gourd split pigeon peas sambar, வெள்ளைப்பூசணி சாம்பார். வெள்ளைப்பூசணி சாம்பார் செய்ய தேவையான பொருட்கள்: வெள்ளைப்பூசணி இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், இது 1 கிலோ இருக்கும். துவரம் பருப்பு 150 கிராம், கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் ஒரு 7 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு 75 கிராம், காயம், மஞ்சத்தூள், சீரகம், தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, தக்காளி. இதில் புளி சேர்க்க கிடையாது, தக்காளி தான். புளிப்புக்கு தக்காளின்னு சேர்க்குறேன். தனி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் இந்தளவு போதும், காரம் கம்மியாக இருக்கும் இந்த சாம்பாருக்கு. இட்லிக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். வாட்டர் தேவையான அளவு, தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய். இந்த வெள்ளை பூசணியை தோலை சீவிக்கலாம். உள்ளே உள்ள விதையை மட்டும் எடுத்தால் போதும். அது மாதிரி பஞ்சு மாதிரி சாதம் இருக்கும், அதை வந்து நம்ம கீழே போடக்கூடாது. அந்த சீட்ஸை மட்டும் ஒவ்வொன்றா எடுத்துடணும். எப்படி வந்து நான் வந்து தோலை சீவிட்டு, இப்போ தோலை சீவுறது வந்து எல்லாருக்கும் தெரியும். தோலை சீவினதுக்கப்புறம் சதைப்பகுதியில் அந்த விதையை மட்டும் எப்படி எடுக்கிறதுன்னு நான் வந்து வீடியோவில் காட்டுறேன். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெள்ளை பூசணி சாம்பார் எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெள்ளை பூசணி தோலை சீவியாச்சு. இப்போ நடுவில் இருக்க இந்த விதையை வந்து கையினாலே எடுத்துக்கலாம். இந்த விதையை போடக்கூடாது. இந்த விதை கொஞ்சம் முத்தலாக இருக்குது. சில விதை வந்து வெள்ளை பூசணி வந்து வெள்ளையாக அந்த மாதிரி இருக்கும், பிஞ்சாவே இந்த மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் எடுக்க ஈஸியாக இருக்கும். சில பேர் என்ன செய்வாங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக சதைப்பகுதியை வந்து விதையோடு சேர்த்து கீழே போடக்கூடாது, இப்படி கீழே போடக்கூடாது. இந்த விதையை மட்டும் எடுத்துடணும். இந்த பகுதியும் யூஸ் பண்ண தான் செய்யணும். இதுலேயே சத்து இருக்க தான் செய்யுது, வேஸ்ட் பண்ணக்கூடாது நம்ம இதையும். இந்த வெள்ளை பூசணி வந்து எப்படி சாம்பாருக்கு வெட்டுறது சைஸ் அளவு வந்து அவரை தேவைப்படுது. சில பெரிய சைஸாக போடணும்னா போட்டுக்கலாம், குட்டி குட்டியாக வெட்டுறவங்க வெட்டிக்கலாம் சாம்பாருக்கு. எதுனாலும் நல்லா டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். மொத்தமாக அப்படி விதையை எடுத்து வச்சுட்டு நம்ம வெட்டும்போது நமக்கு வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு வெட்டிட்டு போயிடலாம். எப்பயும் வாங்கும்போது வெள்ளை விதையாக இருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் முத்தல் விதையாக இருக்குது.
இப்படி விதையெல்லாம் எடுத்துட்டு விதை போட்டோம்னா நம்ம சாப்பிடும்போது கடிச்சு சாப்பிட முடியாது, டிஸ்டர்பன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். நம்மளுக்கு யாருக்கும் பிடிக்காது இந்த மாதிரி விதையோடு சாப்பிடும்போது. இப்படி எடுத்துகிட்டு பீஸ் வந்து இது என்ன கழுவக்கூடாது. ஃபஸ்ட்டே வந்து தோலை சீவிட்டு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கழுவ தேவையில்லை. இந்த மாதிரி சேப்பு கட்டிக்கலாம். வெள்ளை பூசணி சாம்பார் வைக்கும்போது இந்த விதையை போட வேண்டாம். அந்த விதை உள்ள அந்த சதப்பகுதியும் சேர்த்து தான் நம்ம வந்து சமையல் பண்ணணும். இந்த விதை இருக்குங்கிறக்காண்டி இந்த சதப்பகுதியை வந்து இப்படியே வெட்டிட்டு கீழே போடக்கூடாது. இப்படி ஃபுல்லாகவே இதை கீழே போட்டு இதை மட்டும் வைக்கக்கூடாது. ஏன்னா இதுலேயும் அதே அளவுக்கு சத்து இருக்குது. விதை மட்டும் நம்ம எடுத்தால் போதும். எப்பயுமே அப்படியே நம்ம செஞ்சு சாப்பிட்டு பழகிக்கணும். வெள்ளை பூசணி சாம்பார் இருக்கிறதுலே நிறைய மெத்தட் இருக்குது. இன்றைக்கி ஒரு முறை சொல்லுவேன், வீடியோவில் செஞ்சு காட்டப்போகிறேன். அடுத்து வெள்ளை பூசணிலேருந்து வேறு மாதிரி செஞ்சு காட்டுவேன். அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். வெள்ளை பூசணி சாம்பார் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு இந்த இதே மாதிரி தான் வைக்கணும் கிடையாது. இன்னும் நான் நிறையா டைப்பில் வந்து நான் வந்து வீடியோ எடுத்து போடுவேன், பாருங்கள். வெள்ளை பூசணி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, மல்லிப்பொடி இந்த அளவு போட்டால் போதும். இது ஒரு 1.5 ஸ்பூன் இருக்கும். கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளை பூசணியில் ஃபஸ்ட்டு என்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம். ஆஸ்கார்னு சொல்கிற வெள்ளை பூசணியில் தண்ணீர் சத்து நிறைய இருக்குது. நீர் சத்துள்ள காயின்னு சொல்லலாம். கார்போஹைட்ரேட் இருக்குது. கொலஸ்ட்ரால் ரொம்ப ரொம்ப கம்மியானதாக இருக்குது. புரோட்டீன், சாம்பல் சத்து, fibre, calcium, iron, magnesium, phosphorus, துத்தநாகம், copper, manganese, selenium, vitamin C, potassium, இத்தனை வகை சத்துக்கள் இந்த வெள்ளை பூசணியில் இருக்குது. வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்துடலாம். தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இப்போ கொஞ்சம் போட்டுட்டு சாம்பார் இறக்கும்போது கொஞ்சம் மேலே தூவிட்டுடலாம். அது ஒரு வாசமாக இருக்கும். வெள்ளை பூசணி செய்கிறது தான் சாம்பார் செய்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். சத்துக்கள் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் அந்த வெள்ளை பூசணியில் என்ன நன்மைகள் பார்க்கலாம். வயிற்றுப்புண்கள், வாய்ப்புண், குடல் புண்ணை சரி பண்ண தன்மை வந்து வெள்ளை பூசணிக்கு இருக்குது. மன அழுத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி அலர்ஜி நீக்கக்கூடிய தன்மை உண்டு இந்த வெள்ளை பூசணியில். லிவர் சீராக செயல்பட உதவும். அதே மாதிரி இந்த வெள்ளை பூசணியில் ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின் சி நிறைய இருக்குது. மஞ்சக்காமலை வந்தவங்க இந்த வெள்ளை பூசணி சாப்பிடும்போது மஞ்சக்காமலையை கண்ட்ரோல் பண்ணும். அலர்ஜி எதிர்ப்பு பண்பு நிறைய இருக்குது இதில். இந்த வெள்ளை பூசணி சாப்பிடும்போது நமக்கு இரத்த குழாய்களுக்கு ஏற்படக்கூடிய தேவையில்லாத வீக்கத்தை வந்து குறைக்கும், செரிமானத்தை வந்து மேம்படுத்தும். அதிக அளவு ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால, நீர்ச்சத்து இருக்கிறதுனால வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய தேவையில்லாத அமிலத்தன்மை வந்து க்யூர் பண்ணும். மலச்சிக்கலையும் தடுக்கும் ஃபைபர் இருக்கிறதுனால. நம்ம நீர்ச்சத்துக்கள் உள்ள காய் சாப்பிட்டா நமக்கு வந்து வயிற்றுக்குடைய அமிலத்தன்மையை குறைக்கும். அதே மாதிரி இந்த காய்கறியும், இந்த வெள்ளை பூசணிக்காய்ன்னு சொல்கிற இந்த காய்கறியும் வயிற்றுக்குரிய அமிலத்தன்மையை வந்து கண்ட்ரோல் பண்ணும். உடல் எடையை குறைக்கவும் உதவும். ஏன்னா நீர்ச்சத்து இருக்குது பார்த்தீங்களா, அதனால் இதில் அதிக அளவில் ஃபைபர் இருக்கிறனால நீண்ட நேரம் பசி இல்லாமல் இருக்க செய்யும் அந்த சாப்பிடும்போது. அதனால் நமக்கு வந்து நொறுக்கு தீனி சாப்பிட்ற மனம் வராது. உடல் எடையை ஆட்டோமேட்டிக்காக வந்து குறைஞ்சிரும். கார்போஹைட்ரேட் குறைஞ்சளவு இருக்கிறனால உடல் எடையை குறைக்கணும்னா கார்போஹைட்ரேட் கம்மியாக உள்ள இந்த வெள்ளை பூசணி சாப்பிட்டோம்னா உடல் எடை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். வயிற்றுப்புண்களை ஆற்றக்கூடிய இந்த வெள்ளை பூசணி பிளவனாய்டுகள், ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருக்கிறனால வயிற்று புண்களை ஆற்றும், நெஞ்செரிச்சலை நீக்கும், புளித்த ஏப்பம் வராமல் தடுக்கும், செரிமானத்தை மேம்படுத்தும். வெள்ளை பூசணியை தொடர்ந்து சாப்பிடும்போது வயிற்றுப்புண்கள் வந்து விரைவில் ஆற்றும், வயிற்றில் கூடிய அமிலத்தன்மையை குறைக்கும், அமிலத்தன்மையை கண்ட்ரோல் பண்ணும். டைப் 2 சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும் இந்த வெள்ளை பூசணி. ரத்தத்தில் கூடிய சர்க்கரை வந்து குறைக்க உதவும்.
ஃபைபர் கண்டென்ட்டும் புரோட்டீன் இருக்கனால சர்க்கரை நோயை கண்ட்ரோல் பண்ணும். புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் வந்து இதில் நிறைய இருக்குது. புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கும். வெள்ளைப்பூசணி உடம்புல வந்து தேவையில்லாத கட்டிகள் வளர்வதை தடுக்கக்கூடிய ஆன்டி ஆஞ்சியோஜெனிக் பண்புகளை கொண்டுள்ளது. இந்த வெள்ளைப்பூசணி வந்து புற்றுநோய் செல்கள் உருவாவதை தடுக்கும். உணவில் சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சின்ன வயசுலேருந்தே இந்த வெள்ளைப்பூசணி வந்து எல்லாருக்குமே கொடுத்து பழக்கணும். அப்படி சாப்பிடும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி நோய்கள் வராமல் தடுத்துக்கலாம். வெள்ளைப்பூசணி வந்து இதில் சேர்த்துடலாம். துவரம் பருப்பு சேர்த்துடலாம். சீரகம், மஞ்சத்தூள், காயம், மல்லிப்பொடி, தனி மிளகாத்தூள். தனி மிளகாத்தூள் வந்து வேண்டாம் நினைக்கிறவங்க போடாம விட்டுறலாம். ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதனால் வேண்டாம் நினைக்கிறவங்க போடாம விட்டுறலாம். கொஞ்சம் போட்டால் போதும். காரம் கம்மியாக தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாம்பார். காரம் தூக்கலன்னா சாம்பார் ரொம்ப டேஸ்ட் இருக்காது.
தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீர்ச்சத்துள்ள காய்ங்கனால தண்ணி கம்மியாக ஊற்றினா போதும். ஏன்னா வந்து குக்கர் வந்து விசில் வரும்போது தண்ணி ஃபுல்லாக அப்படியே வெளியே தெறிக்கும். அப்புறம் வேணா நம்ம வந்து குக்கரை மூடிட்டு வெந்ததுக்கப்புறம் இறக்கும்போது தண்ணியெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் உப்பு போடல. மூடியை வந்து குக்கர் மூடி ஓப்பன் பண்ணும்போது தண்ணி வேணால் சேர்த்துக்கிட்டு உப்புலாம் போட்டுக்கலாம். வெள்ளை பூசணி சாம்பார் செய்ய குக்கரை மூடியாச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. உப்பு சேர்த்துடலாம். ஒரு கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவிக்கிட்டு இறக்கிடலாம். சாம்பார் ரெடி ஆயிரும். வெள்ளை பூசணி சாம்பார். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. லாஸ்ட்டில் இந்த கொத்தமல்லி தழை தூணுன்னா அந்த சாம்பாரில் வந்து அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். வதக்கும்போது போடும்போது ஒரு டேஸ்ட்டு, இந்த மாதிரி லாஸ்ட்டில் இறக்கும்போது கொத்தமல்லி தழை தூணுனா அது ஒரு டேஸ்ட்டு. வெள்ளை பூசணி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. Ash gourd sambar. இந்த வெள்ளை பூசணி நீர்ச்சத்து சிறுநீர் மூலம் தேவையற்ற நச்சுக்களை வந்து வெளியேற்றும். அதே மாதிரி உடலுக்குரிய தேவையற்ற நச்சுக்களை அகற்றக்கூடியது இந்த வெள்ளை பூசணி. உடலுக்குரிய தேவையற்ற நச்சுக்கள் நீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை பூசணி வந்து சாம்பாரை செஞ்சு சாப்பிட்லாம். ஜூஸ் அடித்து குடிக்கலாம். சில பேருக்கு பச்சையாக ஜூஸ் அடித்து கொடுத்தோன்னா செரிமானம் வந்து ஆகாது. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த சாம்பார் வச்சு காரம் இல்லாமல் சாம்பார் வச்சு சாப்பிட்டுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வெள்ளை பூசணி சாம்பார் எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். வெள்ளை பூசணி சாம்பார் செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி டெஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் ஃபுல்லாக போட்டுருக்கேன் பாருங்கள்.